அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே வரோம். ஸோ இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இங்கே வச்சுருக்கோம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழகான பித்தளை டப்பா. இந்த டப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லாக் இருக்கும். இந்த லாக்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். இதை ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். சுற்றிலும் இங்கே பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த பட்டனை மட்டும் நம்ம ப்ரெஸ் பண்ணி தள்ளிக்க வேண்டியதான். அதே மாதிரி டைட்டாக நம்ம மூடிக்கலாம் திருப்பி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படி, வெண்கல படியிலே பார்த்தீங்கன்னா சின்ன படி. ஸோ நம்ம அளக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் சைஸு. இங்கே கீழே நான் அடுக்கி வச்சுருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முறி கரண்டிங்க. இங்கே பாருங்கள், இந்த பஞ்சாக இருக்கிற கரண்டி எல்லாமே சுத்தமான முறியில் செஞ்ச கரண்டி. இங்கே பாருங்கள், பியூர் முறி கரண்டி இது. இது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது வச்சிங்கன்னா புளி போடுவீங்க இல்லையா? அந்த புளி போடும்போது சாம்பார்லாம் வீணாக போயிடும். அந்த புளியோடு சேர்ந்து பித்தளை ரியாக்ட் ஆகிடும். ஆனால் இந்த முறியை போடும்போது அந்த மாதிரி ரியாக்ட் ஆகாது. அதுக்காக உள்ளது இந்த மெட்டீரியல் தான். இந்த கும்பா வருதுல்ல, இங்கே பாருங்கள், இது ரெண்டுமே ஒரே மெட்டீரியல். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கரண்டி இருக்குது. அப்படியே ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஏற்கனவே காமிச்ச மாதிரியே ரெண்டு இருக்குது. ஸோ இதேமாரி மாடலில் மூணு பீஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே முறி கரண்டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறி கும்பா. அந்த காலத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ரொம்பவே உடல் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க இதெல்லாம் சாப்பிட்டு. இது முறி கும்பான்னு பேர். சாப்பாடு சாப்பிட்றதுக்கே அந்த காலத்தில் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. சுத்தமான வெண்கலம், வெள்ளியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வர மெட்டீரியலில் வெள்ளியம் கண்டென்ட் அவங்களால கலக்க முடியாது, ஏன்னா அதோட விலை அந்த அளவுக்கு இருக்குது. இந்த வைப்ரேஷனோட டியூரேஷன் வச்சு தான் இதோட குவாலிட்டியை நம்ம கண்டுபிடிக்க முடியும். எவ்வளோ நேரம் அந்த ஒலி இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிலோ கொட்டி வைக்கக்கூடிய செம்படம். உள்ளுக்குள்ளே வந்து டின் இருக்குது. ஒரு ஒன் கேஜி வந்து இதில் நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். மேலே இந்த மாதிரி கருப்பாக இருக்குது. அதை நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த கருப்பு போய் அந்த மாதிரி எல்லா கலராக வந்துடும். ஸோ நம்ம புளி போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், அதுலேயே இது வந்து சின்னது. இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுகர் கொட்டி வச்சுக்கலாம், இல்லை ஒரு டீ பவுடர் கொட்டி வச்சுக்கலாம், இல்லை கடுகு வெந்தயம் அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் சைஸ், இது சின்ன சைஸ் மினி. அடுத்தது முருகரோட வேல் பாருங்களேன். இது வீட்டில் வச்சு தாராளமாக வழிபடலாம். ஏன்னா வேல் வச்சாலே முருகரை வச்சு வழிபடுற மாதிரி தான் சமம். ஸோ முருக பக்தர் யாராவது இருந்தீங்கன்னா அந்த வேல் வாங்கிக்கணும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரோட கொடி கம்பம். காருக்கு முன்னாடி வைப்போம் இல்லையா, அந்த கொடி கம்பம், அதுவுமே பித்தளையில் உள்ள கொடி கம்பம். நல்லா ஹெவி பீஸு. இது பாருங்கள், ரொம்ப பழைய மாடல் இது. ஸோ இந்த மாதிரி மனை, இது விளக்கு வைக்கிறதுக்கு இல்லை ஒரு சுவாமி வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். ஃபுல்லாக டிசைன் ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள். அந்த காலுமே நல்ல ஒரு அமைப்பாக வளைஞ்சிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒத்த தீபம், இந்த மாதிரி டிசைனோடு இருக்குது. அடுத்து இது பஞ்ச ஆரத்தி, அதாவது ஒரு ஆரத்தி எடுக்கிற மாதிரி இது பஞ்ச ஆரத்தி, ரொம்ப விசேஷம் எடுத்தால். ஸோ அது யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா வெண்கலம், பியூர் வெண்கலத்தில் பால் சொம்பு. இது கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சாமிகிட்ட தண்ணி வைக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. பால் தண்ணி அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். உருளிலே சின்ன உருளி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மாடல் உருளி, சின்ன உருளி. இது என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நெய்வேத்தியம் பண்ணுறது, கல்கண்டு திராட்சை அந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வேறு எதுக்கு வச்சுக்கலாம் டெக்கரேட்டிவ் பர்பஸ்னால், ஒரு சாமி ஸ்டாச்சு இருக்குன்னா அந்த சாமி ஸ்டாச்சுக்கிட்ட முன்னாடி வச்சு தண்ணி ஊற்றி அதில் பூலாம் போட்டு வச்சிங்கன்னா ஒரு டெக்கரேட்டிவாக இருக்கும். ரெண்டாவது நமக்கும் ஒரு குட் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். சாமிகிட்ட பூ போட்டு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. சேம் அதே மாதிரி ரெண்டு பீஸ் இருக்குது, யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். இது இன்னொரு பீஸ், இது இன்னொரு மாடல், ஏற்கனவே ஒரு மாடல், இது ரெண்டாவது மாடல். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்கலம் டம்ளர் வரிசையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா முறி டம்ளர், இது வெண்கல டம்ளர். கீழே இந்த மாதிரி பாதம் வச்சுருக்கும் தேயாமல் இருக்கிறது. இதெல்லாம் அந்த காலத்து டம்ளர் எப்படி இருக்குது பாருங்கள், வெயிட்டாக நல்லா உள்ள. இதுவே அரை கிலோ இருக்கும். ஸோ இதுவுமே பாதம் வச்சுருக்கு பாருங்கள். இது ஒரு வெண்கல டம்ளர், அப்படியே உருக்கி ஊற்றிருக்காங்க அந்த காலத்தில்.
அடுத்து ஒரு பித்தளை கப்பில் மேலே வந்து வெள்ளி கோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பித்தளை கப்பு தான். மேலே பார்த்தீங்கன்னா சில்வர் கோட் பண்ணியிருக்காங்க. சில்வர் மீன்ஸ் நம்மளுடைய வெள்ளி கோட் பண்ணியிருக்காங்க. இது வேணுன்னா நம்ம வெள்ளியில் நினச்சி வாங்கி கொடுத்துட்றோம். யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்ம வெள்ளியில் நினச்சி வாங்கி கொடுப்போம். அப்புறம் ஒரு சின்ன வெண்கல கிண்ணம் பாருங்களேன். குழந்தைங்க வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு இல்லை கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிண்ணம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான் வெண்கலத்தில். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடி சைடு உள்ள இந்த இது தாங்க. இந்த ஜாமான் நம்ம ஸ்நாக்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதில் இல்லை கிச்சன் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்பளம் அந்த மாதிரி எது வேணாலும் இதில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த கெப்பாசிட்டி ஒரு ஆஃப் கேஜிக்கு மேலே பிடிக்கும். அடுத்தது ஒரு யானை இருக்குது. அந்த யானை மேலே வந்து ஒரு தீபம் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு லேடி ஸ்டாச்சு இருக்குது. அந்த ஸ்டாச்சுவில் விளக்கேற்றுற மாதிரி இருக்கும். இது என்ன கரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பந்தி பரிமாறும் போது மோர் எடுத்து ஊற்றுறதுக்காக உள்ள கரண்டி. மோர் ஊற்றிக்கலாம். ஆயிலில் நிறைய பேர் யாராவது நிறைய ஆயில் ஸ்டோர் பண்ணுறீங்க, ஒரு பெரிய ட்ரம்மில் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயில் எடுக்கிறது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பித்தளை தான். நம்ம வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பியூர் பித்தளை. உள்ளுக்குள்ளே நம்ம வேணால் டின் பூசி கொடுத்துடலாம். அடுத்தது தண்ணி குடிக்கிறதுக்கு பாருங்கள், வெண்கலத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி குடிக்கிறதுக்கு பியூர் வெண்கலத்தில் உள்ளது. அதுலேயே ஹெவி பீஸ் இது. உள்ளுக்குள்ளே க்ளீன்டாக வேணும் அப்படின்னா இதை வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ மூணு பீஸ் வச்சுருக்கேன் ஒரே மாதிரி. இதுவுமே வெண்கலம் தான். எவ்வளோ ஒரு மினி பீஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள். அடுத்து ஒரு சின்ன விளக்கு, அம்மன் இருக்கும். அந்த அம்மன்கிட்ட சின்ன ஒரு விளக்கு. நல்லா ஒரு நூற்றம்பது எம்எல் பிடிக்கும் எண்ணெய். வீசம்படி. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா வுட் ஐட்டம். நம்ம ஜுவல் வச்சுக்கிறதுக்காக உள்ள வுட் ஐட்டம். ரொம்ப லோ ப்ரைஸ் தான் வரும். இது ரெண்டுமே வுட்டு. அடுத்து பழைய காரைக்குடி விளக்கு பாருங்கள், bronze விளக்கு.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரசம் ஊற்றுறதுக்காக உள்ள அந்த ரச சொம்பு தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரச சொம்பு. சின்னது வர்றது ரொம்ப ரேரு வந்திருக்கு. ஈயம் வேணால் ஈயம் பூசி பாலிஷ் பண்ணிக்கலாம், குட்டியோண்டு இருக்குது. இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு. இதுமாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு பாருங்களேன், பிரான்ஸில் லோட்டா. அடுத்தது ஒரு bronze யூனிக் மாடல் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோ நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இதோட மாடல் எவ்வளோ தட்டையாக அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு தயிர் உருவத்தி வச்சுக்கிறது கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது அந்த பானை உருளி சேஃப்லேயே மினி. அது பித்தளை சொம்பு. இது ஜுவல் பாக்ஸு. நம்ம இதில் ஜுவல் வச்சுக்கலாம். உள்ளே பாருங்கள், பித்தளையிலே இருக்குது. அடுத்து ஒரு மினியேச்சர் பாருங்கள், சந்தனம் வச்சுக்கூடிய சந்தன பேலா வெண்கலத்தில். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா வெண்கல பொருள் பித்தளை பொருள் கலந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டரு தண்ணி பிடிக்கும். அடுத்து பாருங்கள், வெண்கலத்துலேயே ரொம்ப யூனிக் மாடல். நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் வீட்டில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. எல்லாமே பாலிஷ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன், தேவைன்னா நம்ம போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த கிண்ணமே பாருங்களேன், சேஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்படி வந்து இப்படி வளைஞ்சு இப்படி வந்திருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஈயம் இருந்திருக்கு, ஈயம் போயிடுச்சு. நம்ம வேணால் ஈயம் போட்டுக்கலாம். அடுத்து வெண்கல படி, நம்ம அளக்கிறதுக்குள்ளே வெண்கல படி. அது ஃபுல்லாகவே வெண்கல உருளி, சமைக்கிறதுக்குள்ளே வெண்கல உருளி எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு. இது பாருங்கள், ரொம்ப யூனிக் மாடல். ஒரு ரெண்டரை லிட்ரு பிடிக்கும். அது நல்ல வெயிட்டாக இருக்குது. ஸோ மூணு உருளி இருக்குது.
இது வந்து ஹேங்கிங் லேம்ப்பு, அன்யூஸ்டு பீஸ் ரெண்டுமே. ஸோ ரெண்டு பக்கமும் சாமிகிட்ட தொங்க விடுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஜல்லடை இருக்குது. இது வந்து புதுசு ஜல்லடை, பழசு கிடையாது, புதுசு தான். ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய காலத்து மெட்டீரியல். அந்த முறின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறி வெங்கலத்தை சேர்ந்த அந்த பவுல் தான் அது. இங்கே பாருங்கள், கையால் ஹேண்ட்மேடு புட்டு புட்டாக அடிச்சிருப்பாங்க. Full and full handmade. அதுலேயே சின்னது கொஞ்சம் வெயிட்லெஸ். இது பியூர் வெங்கலம், எல்லாம் பியூர் முறி. அடுத்தது பாருங்களேன், பால் படி, இதுவுமே வெங்கலம். ஒரு சின்ன பித்தளை கிண்ணம், அரிக்கஞ்சட்டி பித்தளையில் வரும். இதெல்லாம் கம்மியான ப்ரைஸு, எடை வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடை வச்சு எடுத்துக்கலாம் அரிக்கஞ்சட்டிலாம். அடுத்து ஒரு வாளி, கோயிலுக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல வாளி. வாளி வந்து உள்ளுக்குள்ளே டின் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் எப்படி டின் பூசி வச்சுருக்கேங்கிறத பாருங்கள். ஏன்னா உள்ளே திறந்து காமிக்காதனால நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வேறு ஒன்றும் இல்லை. எப்படி வெள்ளி ஈயம் பாருங்கள், அந்த ஈயத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அது என்ன ஈயம். எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளை கலராக ஈயம். அங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள், பியூர் வெள்ளி ஈயம் பூசி வச்சுருக்கேன். வாளியோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பரில் ரிவீட்டு, காப்பர் ரிவீட் அடிச்சிருக்கோம். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது அந்த வாளி. அதே மாதிரி ஐயப்பன் கோயில் விளக்கு பாருங்கள், ஒன்றரை கிலோ வெயிட் இருக்குது, ஹெவி பீஸு. இது நார்மலாகவே வீடுங்களில் நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் விசேஷம் தான். இது ஏற்றலாம், நம்ம வீடுங்களில் வச்சு ஒத்த திரி போட்டு ஏற்றலாம். அடுத்தது வெண்கல கும்பா, நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய வெண்கல கும்பா. இங்கே பாருங்கள், இந்த சட்டியில் நீங்கள் பால் காய்ச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பித்தளை சட்டி, இதெல்லாம் எடைக்கு தான், எடை வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம காப்பரில் தண்ணி ஊற்றி குடிக்கிறதுக்கு உள்ளது. இல்லை தண்ணி ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்படியே கவுத்து நம்ம குடிக்கலாம். அது எவ்வளோ அழகாக சிங்கத்து வாயிலேருந்து தண்ணி வர மாதிரி இருக்குது காப்பரில். ரொம்பவே நல்லா இருக்குது. க்ளீன் பண்ணி நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். இது நம்ம ஃப்ளவர் அந்த மாதிரி ஏதாவது நம்ம போட்டு டெக்கரேட்டிவாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பித்தளை தான் அது.
காப்பர் பானை, நல்ல ஹெவி வெயிட்டு பானை. அடி வந்து கனமாக இருக்கும். மற்ற பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடி கனம் இருக்காது, இதில் இருக்கும். இங்கே பாருங்கள், டொம்முன்னு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? ஸோ அடி கனமாக இருந்தால் தான் அந்த டொம்முன்னு சத்தம் கேட்கும், இல்லைன்னா கேட்காது. ஒரு இதாக இருக்கும், லெக்காக விழும். இங்கே பாருங்கள். ஸோ அதிலே தெரியும் அடி எவ்வளோ கனமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்கலத்திலே எண்ணெய் சட்டி. மேலே வந்து இந்த மாதிரி அழுக்காக இருக்குது, அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா எல்லோ கலராக வந்துடும். ஸோ அது தோற்றத்தை நீங்கள் பார்க்க வேணாம், குவாலிட்டியை மட்டும் பார்த்தா போதும். சுத்தமான வெண்கலம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், இல்லை பாலிஷ் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு விஷயம் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க வேண்டியது இதோட சேஃபு, இதோட குவாலிட்டி ரெண்டு தான் நீங்கள் பார்க்கணும். நல்லா குழிவாக வாங்கணும் எப்போ என்ன சட்டி வாங்கினாலும், அப்போ தான் நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இது அந்த அளவுக்கு குழிவாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வெத்தலை தட்டு இல்லை சங்கு இந்த மாதிரி சாமி வைக்கிறது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் நிறைய போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்கேன். ஏகப்பட்ட பொருட்கள் இன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த பொருட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்கள் நிறையா இருக்கும். ஸோ அந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பொருளை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிருங்க. நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் எடை வச்சு காமிச்சு அதோடய வெயிட்டு, டீட்டெயில்ஸு, ப்ரைஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. நீங்கள் ஃபோன் பண்ணணும்னு வேணாம், ஏன்னா நீங்கள் ஃபோனில் ஒன்று சொன்னீங்கன்னா அது வேறு பொருளாக இருக்கும், அது புரியாது. அதனால் வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விடுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மறக்காமல் அந்த சேனலை நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கஸ்டமரு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.